வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் என்ன விதமான மாற்றங்களை தரப்போகிறது என்பதை பற்றிய பதிவு. அதாவது மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகிற இந்த சுக்கிரன் அவிட்டம், சதயம், பூரட்டாதி என்ற மூணு நட்சத்திர சாரங்களில் அவர் பயணிக்கிறார். உங்கள் ராசிநாதன் குரு ராசிக்கு ஆறில் இருக்க, அசுர உருவான சுக்கராச்சாரிய ராசிக்கு மூணில் அமர, சனியுடன் சேர, செவ்வாயால் பார்க்கப்பட நடைபெறக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சியுடைய முழு பலன் என்னவென்று கேட்டால், உங்களுக்கு இதுவரையில் நடைபெறாது இருந்த தடைகள், தாமதங்கள், விடைகள் கிடைக்காமல் இருந்த வினாக்கள், இவை எல்லாத்திற்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதம் இந்த சுக்கிர பெயர்ச்சியுடைய மாதம். என்னன்னு கேட்டீங்கன்னா, மூணாம் இடத்துல வரக்கூடிய சுக்கிரன், அதாவது எழுத்துத்துறை, அதாவது டாக்குமெண்ட்னு சொல்லுவாங்க, ரைட்டர்னு சொல்லுவாங்க, எழுத்துத்துறை, பணித்துறைன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த பத்திரப்பதிவு, சகோதர பங்கு பரிவர்த்தனை, சொத்து பரிவர்த்தனை, சொத்து பாக பிரிவினை, சொத்துக்களால் இதுவரைக்கும் நடைபெறா தடைகளால் ஏற்பட்ட தடைகள், இவைகள் எல்லாமே முறையாக அது வகுக்கப்பட்டு இன்னாருக்கு இந்த இடம், இன்னாருக்கு இந்த சொத்து, இன்னாருக்கு இந்த பொருள், இன்னாருக்கு இந்த நகை என்று உறவுகள் தீர்மானித்து அவை அவை அவரவர்களுக்காக சேர வேண்டிய ஒரு காலம் இந்த சுக்கிர பெயர்ச்சியுடைய காலம். அதாவது உடையப்பட்டவருக்கு, உடைமைப்பட்டவர்களுக்கு உடமையான பொருட்கள் உரிய நேரத்தில் உண்மையாக சென்று சேர வேண்டிய காலம்தான் இந்த சுக்கிர பெயர்ச்சியுடைய காலம். இதில் சில உறவுகள் மனக்கிலேசம் ஏற்படும். ஏனென்றால் சனி சம்பந்தப்படும் பொழுது கொடுப்பதற்கு மனமில்லாமல் கொடுப்பார்கள், பெறுவதற்கு மனமில்லாமல் பெறுவார்கள் என்று சொல்வார்கள். அதாவது கொடுக்கணும் தான், கொடுத்து தான். ஏனென்றால் இதுவரைக்கும் அவர்கள் ஆண்டு அனுபவித்து வந்திருப்பார்கள் இன்னொருத்தர் சொத்தை. அப்போ அது உரியப்பட்டவர்கள் வந்து உடமைப்பட்டவர் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற கட்டாய நெருக்கடி வந்தவுடன் அதை அனுபவித்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மன உளைச்சல், மனக்கலக்கம், மனக்கிலேசம், அது பொறாமையாக கூட வெளிவர வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் அவை ஒரு வேறு ஒரு சாபமாக கூட மாறி உங்களை சபிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட வரும். ஏனென்றால் இதுவரைக்கும் அவர்கள் இன்னொருத்தருடைய சொத்தை அனுபவித்திருப்பார்கள். உங்களுக்கானதை அவர் அனுபவித்து விட்டு உங்களுக்கு தர வேண்டும், உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று வரும் பொழுது அவருடைய மனநிலைகள் மாறும். அதன் மூலமாக சில நேரம் பகைகளை கூட நீங்கள் சம்பாதிக்க நேரிடும். சில பகைவர்கள் கூட உங்களுடன் வந்து சேர்வார்கள் என்று சொல்ல பகைமை தானாக வரக்கூடிய வாய்ப்புகள். இது மித்திரு தோஷமாக மாறும், உறவுகள் பகையாக மாறும், நண்பர்கள் பகையாக மாறும். அதாவது என்ன செய்யறது, சில நேரங்களில் வந்து அதாவது உறவுகளுக்குள்ளே வந்து இப்போ அண்ணன் தம்பி மச்சினை மாமன் இருப்பாங்க. உறவுகளுக்குள்ளே பெண் எடுத்து பெண் கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட பெண் இருக்கும், நம்மகிட்ட மாப்பிள்ளை இருக்கும். ஆனால் அந்த பெண்ணை வந்து நம்ம பையனுக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உறவுகளுக்குள்ள, சகோதர சகோதரிகளுக்குள்ள. அதே மாதிரி பையனுக்கு பொண்ணு தரமாட்டேன், பொண்ணுக்கு, இப்படி நிறைய பேர் இந்த உறவுகளுக்குள்ளே அந்த சம்பந்தங்கள், திருமண சம்பந்தங்கள் பெண் கொடுத்து பெண் எடுப்பதில் நிறைய உறவுகளுக்குள்ள பகை ஏற்பட்டு சண்டையாக மாறி அவளுக்கு பிரிவை ஏற்படும். எனக்கு பொண்ணு தர மாட்டேன்னு சொல்லிட்டேல, எனக்கு நீ பையனை தரமாட்டேன்னு சொல்லிட்டேல, உன் கூட நான் பிறக்கலை வைக்கலை, உனக்கு எனக்கு இனிமேல் உறவு கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி அந்த சகோதர சகோதரிகளுக்குள்ள பிணக்கில் ஏற்பட்டு பகைகளாக மாறி அது கூட சில நேரங்களில் வந்து சங்கடங்களையும் சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஆனால் இவையும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன் கேட்டீங்கன்னா, இப்பொழுது உங்களுக்கு சங்கடமாக தெரிவதெல்லாம் பின்னாடி சந்தோஷமாக மாறும். ஏனென்றால் இந்த சங்கடங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை தருவதற்காக மகிழ்ச்சியை தருவதற்காக ஏற்படக்கூடிய முன்னேற்பாடு தான். இதுக்கு பேர் தான் தர்ம சங்கடம் என்று பெயர். அதாவது ஏன் தர்ம சங்கடம்னு சொல்கிறோம்? ஒரு வழியே கிடையாது, அது ஒரு சங்கடம். அதாவது உறவு விட்டு போகக்கூடாதான், பிரியக்கூடாது தான். ஆனால் உறவுக்குள்ளே வந்து பையன் சரியில்லை, பையனுடைய கேரக்டர் சரியில்லை, எப்படி என்ன பொண்ணை கொடுக்க முடியும், கொடுக்க முடியாதுதான், அதுக்காக நான் வந்து என் பொண்ணை கொடுக்க முடியுமா, பையன் நல்லா இருந்தால் நான் கொடுத்துருவேன், அவன் சம்பந்தம் கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிற. அதுக்காக அப்போ அந்த சகோதரி என் பையன் திருந்துவான், திருந்தாமையா போயிடுவான், உன் பொண்ணு திரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்போ இந்த மாதிரிலாம் உறவுகளுக்குள்ள ஒரு மனக்லேசம் ஏற்பட்டு மனச்சங்கடங்கள் ஏற்பட்டு இதன் மூலமாக சில பிரிவுகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இவை சுகமான பிரிவு என்று எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டு அந்த பிரிவு நிச்சயம் நமக்கு நன்மையை தரும். அந்த உறவு மீண்டும் ஒன்று கூடும் என்பதற்கு அச்சாரம் ஆணித்தரம் என்பதுதான். ஒரு முடிவு ஏற்படும் பொழுது மனக்லேசம் வரத்தான் செய்யும். மீண்டும் அது மகிழ்ச்சியாக மாறும். அப்போதான் சொல்லுவாங்க, அன்னைக்கு நம்ம எடுத்த முடிவு சரிதான், அந்த முடிவு எடுக்கல இன்றைக்கி நம்ம இப்படி இருந்திருக்க மாட்டோம் என்று சொல்வதற்கு ஒரு காலகட்டம் அமையும். அந்த காலகட்டம் வரும் வரை நீங்கள் அமைதியாக பொறுத்திருங்கள், பொறுமையாக இருங்கள். உங்களை நீங்கள் அமைதிப்படுத்தி சாந்தப்படுத்தி நிலை கொள்ளுங்கள். இவையெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி தரக்கூடிய படிப்பினை பாடம். இந்த படிப்பினை பாடத்தை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த சுக்கிரன் சனியுடன் இணைகிறார், செவ்வாயால் பார்க்கப்படும். அப்படி என்றால் யாரெல்லாம் இனிமேல் இதுவரைக்கும் நமக்கு நன்மை செய்வோம் என்று நினைத்து கொண்டிருந்தோமோ அவர்களெல்லாம் இன்று நமக்கு எதிராக மாறிவிட்டார்கள். யாரெல்லாம் நமக்கு உறவுக்கு கை கொடுப்பார் நினைத்து கொண்டிருந்தோமோ அவர்களெல்லாம் இன்று கையை உதறிவிட்டு சென்று விட்டார்கள். எவரவரெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் வளர்ச்சிக்கு உந்துதலாக துணையாக இருப்பார் நினைத்தோமோ அவர்களெல்லாம் இன்று விலகிவிட்டார்கள். ஓ, இவர்கள் அனைவரும் நம்முடன் போலியாக, அதாவது நம்முடன் வந்து மறைமுகமான எல்லாமே உண்மைக்கு புறமாக இருந்துதான் நம்முடன் பழகியிருக்கிறார்கள் என்ற ஒரு உண்மை தத்துவம், ஒரு உந்து சக்தி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தெரிய வரும். ஓ, நாம் பெற்ற தாயும் இப்படி இருந்திருக்கிறார், பெற்ற தந்தையும் இப்படி இருந்திருக்கிறார், நம் பிள்ளையும் இப்படி இருந்திருக்கிறது, நம் சகோதரனும் இப்படி இருந்திருக்கிறார், நம் மைத்துனரும் இப்படி இருந்திருக்கிறார் என்ற உறவுகளை எல்லாம் நீங்கள் அவருடைய குணாதிசயங்களை தெரிந்து கொள்வதற்கான காலம் இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய காலம். ஏன்னா இது மித்திரு தோஷமாக வரக்கூடியது. இந்த மித்திரு தோஷத்தை மீண்டும் அதை நாம் வந்து போக்கி நாம் இணைவக்கூடிய காலம் வரும். அந்த மித்திரு தோஷத்தை நிவர்த்தி பண்ணுவதற்கு நீங்கள் எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வணங்க வேண்டும். தினைமாவில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். முருகனுடைய ஆலயங்களெல்லாம் சென்று வணங்கி வர உங்களுக்கு தோஷத்திலிருந்து முழுமையாக நிவர்த்தி கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் வந்து நம்ம யாரையும் பகைக்க முடியாது. அப்போ அவங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட சிந்தனை, துர்சிந்தனை, துர்போதனை இவையெல்லாம் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செய்து கொண்டீர்கள் என்றால், முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும்னா அவருடைய துர்போதனையிலிருந்து நீங்கள் விலகிவிடுவீர்கள். அவர்களிடையே வரக்கூடிய துர் சிந்தனை உங்களை தாக்காது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், உங்களுக்கு வந்து சேரக்கூடிய சொத்துக்களுடைய சாராம்சங்கள் இவை எல்லாமே நலமாக, சுபமாக, மங்களமாக அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் இளைய சகோதரர், மூத்த சகோதரர், இளைய சகோதரி, மூத்த சகோதரி இவர்களுக்கான உறவுகளும் இவர்களுக்கான சேர வேண்டிய பங்கு பாக பரிவர்த்தனை சரியாக அமைந்துவிடும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஏதாவது ஒரு இடம் இருந்தால் அது பல மடங்கு விலை ஏறி உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார ஏற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் செல்லக்கூடிய செயல் அனைவரும் புதியன புகுதலும் என்று சொல்லக்கூடிய புதுமையான தொழில், அதாவது கமிஷன் பேசிக் லாட்ரி என்று சொல்லக்கூடிய ஏஜென்சி அமைப்புகள் மூலமாக செயல்பட அனைவருக்குமே இந்த காலகட்ட வெற்றிகள். அப்படின்னா ஆன்மீக பணி, ஆலய பணி, அறப்பணியில் ஈடுபடுபவர்கள் எல்லார்களுக்கும் எல்லோர்களுக்கும் இந்த மாதம் இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒரு முழு பலனை தரக்கூடிய மாதமாக அமையும். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம். தேவகுருவான குரு பகவான் ஆறில் இருக்க, அசுர குருவான சுக்கிரன் மூணாம் இடத்தில் இருக்க, இந்த பெயர்ச்சியினுடைய அம்சம் மிகவும் முழு பலனை தரக்கூடிய அம்சமாக இந்த காலகட்டம் அமையும். இதை நீங்கள் சரியான பயன்படுத்துங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். உங்களுக்கு ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம் இருப்பின் எனது தொலைபேசி எண் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ஒன்று என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் விளக்கத்தை தெரிந்து கொண்டு வாழ்வில் வளமுடன் நலமுடன் வாழுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.